ஜப்பான்ல இருந்து ஒரு கார் வந்தது ஃபெராரிக்கு டைரக்ட் காம்படேட்டரா அதுதான் இந்த ஹோண்டா என்எஸ் எக்ஸ் ஐயர்டன் சென்னாவோட இன்வால்மெண்ட்ல அலுமினியம் பாடி ப்ரூட்டல் பி எஸ் இன்ஜின் சவுண்டோட வந்த ஒன் ஆஃப் தான்டாஸ்டிக் பீஸ்ட் இது ஒரு மிட் இன்ஜின் டைப் ஸ்போர்ட்ஸ் கார் இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த காரோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் நைன்டீன் இருந்து டூ வரையும் இருந்துச்சு கார் வேர்ல்ட பொறுத்த வரைக்கும் பெராரி லாம்பாகினி ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்த நிலையில ஜாப்பனீஸ் இந்த என்எஸ் ஸ்டாண்டர்ட்ஸே இறக்குறாங்க இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து எல்லாரும் மிரண்டும் போறாங்க இது ஜப்பானோட ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரூ சூப்பர் கார்னு கூட சொன்னாங்க அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான காராவும் இந்த கார் இருந்துகிட்டு இருந்துச்சு இந்த காரோட பர்ஃபார்மன்ஸுக்கு வெறும் இன்ஜினியர்ஸ் மட்டும் காரணம் இல்ல ஒரு ஃபேமஸான ஆன எஃப் ஒன் ட்ரேஸோட லெஜண்ட் ஏர்டன் சென்னாவுக்கும் ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கு அவரோட இன்வால்வ்மெண்ட் அப்புறம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி இந்த காரை ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ இந்த கார் ஹேண்டலிங்ல இந்த குறையும் வைக்காத ஒரு பீஸ்டாவே இருந்துச்சு அது மட்டும் இல்லாம ஹோண்டா இந்த காரை ரெடி பண்ணும் போதே தினமும் யூஸ் பண்ற மாதிரி இருக்க ஒரு சூப்பர் காரா இருக்கணும்னு ரெடி பண்றாங்க இவங்களோட எண்ணத்துக்கு ஏத்த மாதிரியே உருவான இந்த கார் ஃபெராரிக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துச்சு இவங்க தங்களோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கார்ல த்ரீ லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பரேட்டட் பி சிக்ஸ் இன்ஜினை யூஸ் பண்ணிருந்தாங்க அதுக்கு அடுத்ததா வந்த கார்ல த்ரீ பாயிண்ட் டூ லிட்டர் இன்ஜினா மாத்தினாங்க இந்த கார் ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் காரா ரெடி பண்ணதுனால இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட்ல ரொம்பவே இம்பார்டன் கொடுத்தாங்க ஹோண்டா அதுக்காக இவங்க அலுமினியம் மெட்டீரியலை சூஸ் பண்ணிருந்தாங்க இந்த மெட்டீரியல் செலக்ஷன் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு இந்த காரோட டாப் ஸ்பீட் டூ செவன்டி கிலோமீட்டர் பர் ஹவர் ஜீரோ டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பர் ஹவரை ஜஸ்ட் ஃபைவ் செகண்ட்ல கிராஸ் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ பார்த்து நிறைய பேர் இந்த காருக்கு ஃபேன்ஸாவே ஆனாங்க அந்த அளவுக்கு இந்த காரோட பர்ஃபாமென்ஸும் சரி அழகும் சரி சூப்பரா இருந்தது கடைசி அந்த காரோட செகண்ட் ஜென்ரேஷன் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல லான்ச் ஆனது ஆனா இந்த கார் ஒரு நார்மல் காரா இல்லாம ஹைபிரிட் டெக்னாலஜியில ரெடியானது விண்டர் இப்போ வி சிக்ஸ் ப்ளஸ் எலக்ட்ரிக் மோட்டார் கம்பெனியில வந்த இந்த கார் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ஹார் பவர் ப்ரொடூஸ் பண்ணிச்சு இந்த ஹைபிரிட் கார் ஜீரோ டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பேர் வர ஜஸ்ட் டூ பாயிண்ட் நைன் செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு இந்த ஹைபிரிட் கார்ல சூப்பர் அட்வான்ஸ்டு வீல் டிரைவ் சிஸ்டம் இருக்கு இது இந்த காரோட ஹேண்டலிங்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அது மட்டும் இல்லாம இந்த ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் பல கார்ல இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்துட்டு வருது ஃபெராரிக்கு காம்படேட்டரா உருவான இந்த கார் பர்ஃபார்மன்ஸ்ல ஃபெராரிக்கு ஈடு கொடுத்துச்சு ஆனா பிரைஸ் வைஸா பாக்கும்போது போது ஃபெராரி பக்கத்துல கூட நிக்கல அந்த அளவுக்கு வில கம்மியா இந்த காரை ப்ரொடக்ஷன் பண்ணிருந்தாங்க டிரைவிங் ஃபீல் பேலன்ஸ் அப்புறம் ரிலேபிலிட்டியில இந்த என்ன இந்த என்எஸ்எக்ஸ் ஒரு லெஜண்டரி இந்த என்எஸ்எக்ஸ் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது ஃபெராரி லாம்போகினி போர்ஷேக்கு இந்த காரோட அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸ் இந்த காரோட ஏரோடைனமிக் டிசைன்ஸ் எல்லாமே இந்த ஜாப்பனீஸ் டொமஸ்டிக் டொமஸ்டிக் மார்க்கெட்ல லெஜண்டரி ஐகானிக் காரா இருந்துட்டு வருது இன்னமும் இது ஒரு கார் கலெக்டருக்கு ஒரு ரேர் அண்ட் கலெக்ட் கலெக்டர்ஸ் காரா இருந்துட்டு வருது அது மட்டும் இல்லாம இந்த காரை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திப்போம் பாய்